ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு மழைக்காலங்கள்ல கொடுக்கக்கூடிய ஒரு உரம் தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கான செலவு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 0% செலவுங்க. ஒரு பைசா செலவு பண்ண வேண்டியதுல நம்ம வீட்டில் நம்ம வேஸ்டா தூக்கி போடக்கூடிய ஒரு பொருட்களை தான் வந்து உரமா மாத்த போறோம். அதே மாதிரி இது இருக்கக்கூடிய சத்துக்களும் பலன்களும் பார்த்துட்டீங்கன்னா எக்கச்சக்கமான பலன்கள்ங்க. எல்லா செடிகளுக்கும் மழை வருது அப்படிங்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு தொட்டிக்கு ஒரு ஸ்பூன் போல நம்ம எல்லா செடிகளுக்குமே கொடுத்துட்டு வரலாம். இது எதுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னா பூக்கள் வந்து உதிர்றதுக்கு, பிஞ்சு பிடிக்காம இருக்கிறதுக்கு, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த உரம் வந்து நம்ம தாராளமாக கொடுத்துட்டு வரலாங்க. நம்ம கிட்ட மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளா இருக்குங்க. Grow bag, seeds, drain cell mat, bio fertilisers எல்லாமே இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சிருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. மழைக்காலம் ஆரம்பிச்சிட்டாலே செடிகளுக்கு நாம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் வந்து கொடுக்குற மாதிரி இருக்குங்க. மழை தண்ணீர்ல சத்து இருக்குதான். செடிகள் வந்துட்டு புதுசா துளிர் வைக்கிறதுக்கும் நிறைய தள தளன்னு வளர்றதுக்கும் மழை தண்ணீர்ல இருக்கக்கூடிய NPKவும் அதுல இருக்கக்கூடிய அசிடிக் கண்டென்ட்டும் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனாலுமே நாம மண் கலவையில தரமான உரங்கள் இருந்துச்சு அப்படின்னா தான் ஒரு பூ வந்து பூக்கறக்கும், பூக்கள் வந்து பிஞ்சா மாறுறதுக்கும், பிஞ்சு வந்து உதிராம இருக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே வந்து சரியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி மழை பெஞ்சிட்டே இருக்கு அப்படிங்கும்போது மழை தண்ணீர் வந்துட்டு அந்த தொட்டியில படுது, தொட்டியில ட்ரைனேஜ் ஹோல்ஸ் வழியா எக்ஸஸா இருக்கக்கூடிய வாட்டர் எல்லாம் வெளியில வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா நாம அந்த மண் கலவையில கொடுத்த உரங்களுமே வெளியில வந்துருங்க. ஸோ அப்படி உரங்கள் எல்லாமே வெளியில வந்துருச்சு அப்படின்னா அந்த செடி வளர்க்க தேவையான சத்துக்கள் வந்து போதாதா இருக்கும். நம்மளுடைய தோட்டத்துல கத்தரிக்காய், தக்காளி, வெண்டை, அவரை, கொத்தவரை மாதிரியான செடிகள் தான் மேக்சிமம் நம்ம வந்து வளர்த்திட்டு இருப்போம். அந்த செடிகள்லாம் வளர்ந்து நல்லா பூக்கிற தருணத்துல இருக்கும். ஒரு சில செடிகள் வந்துட்டு பூத்து ஒன்னு ரெண்டு நாள்ல வந்து பிஞ்சு மாறிடும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இடையில ஒரு மழை வந்துச்சுனாலே போதுங்க. அடுத்த நாள் பாத்துட்டீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாமே வந்து அப்படியே கொட்டி போயிடும். ஸோ இந்த பாத்துட்டீங்க அப்படின்னா சத்து குறைபாடுனாலதான் இந்த மாதிரியான பூக்கள் எல்லாமே கொட்டி போற பிரச்சனை. இது மட்டும் இல்லாம பூச்செடிகள்லயுமே பாத்துட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த மழைக்காலங்கள்ல தான் பூ உதிர பிரச்சனையுமே இருக்கும். ஸோ வந்து மொட்டு வைக்குங்க, அந்த மொட்டு வந்து பூக்காம அப்படியே உதிர்ந்து போயிடும். ஸோ இந்த பிரச்சனை பாத்தீங்கன்னா அதிகப்படியான நேரங்கள்ல சத்து குறைபாடுனாலதான் வருது. நாம தான் மண்கலவை தயார் பண்ணும் போதே தரமான மண்புழு உரம், தொழு உரம்னு நிறைய உரங்கள் பார்த்து பார்த்து கொடுக்குறோம். ஆனாலுமே இந்த பிரச்சனை வருது அப்படின்னா மழை வரும்போது அந்த சத்துக்கள் எல்லாமே தொட்டியில இருந்து அப்படியே வெளியில போயிருக்குங்க. அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். ஸோ இதுக்கு நாம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களையே வந்துட்டு யூஸ் பண்ணி அதுக்கான சத்துக்களை வந்து நம்ம மறுபடியும் கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த உரம் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டன்டாவே ரிசல்ட் தெரியுங்க. இதை வந்துட்டு நாம லிக்விட் ஃபர்டிலைசரா கொடுக்காம அந்த மண்ணுல வேர்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பவுடர் ஃபார்ம்ல நம்ம கொடுக்கும்போது அது சீக்கிரமாவே தண்ணியோட நல்லா கரைஞ்சு இன்கேஸ் இன்னைக்கு மழை வருது இல்லை நம்ம தண்ணி ஊத்தும் போது அது வந்து உடனேவே கரைஞ்சு செடிகளுக்கு டக்குன்னு ரிசல்ட் வந்து கொடுக்க ஆரம்பிக்குங்க. இதுக்கு நாம எடுத்துக்கிற பொருள் பாத்துட்டீங்கன்னா வெறும் முருங்கைக்கீரை தான். ஸோ முருங்கைக்கீரை கூட வந்துட்டு கருவேப்பிலை கிடைக்குது அப்படின்னா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெங்காயத்தூள் கிடைக்குது அப்படின்னா அதையும் சேர்த்துக்கலாங்க. இந்த முருங்கைக்கீரை பாத்துட்டீங்கன்னா நாம ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி முருங்கை குச்சி வந்து பதியம் போடுற ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அதுல இருந்து எடுத்துட்டு வந்த முருங்கைக்கீரைங்க. இதை வந்துட்டு ஒரு லிக்விட் ஃபர்டிலைசரா செய்யலாம்னு சொல்லிட்டு வச்சது வந்து அப்படியே மறந்தாச்சு. இந்த இலை எல்லாமே வந்து நல்லா காஞ்சு போயிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி முருங்கை இலை வந்துட்டு நம்ம கிட்ட வாங்கிட்டு வந்து சமைக்க முடியாம நல்லா பழுத்து போயிருக்கும் இல்லையா, அதுவா இருந்தாலும் சரி அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அது பழுத்தாலும் சரி காஞ்சாலுமே அதுக்கான சத்துக்கள் வந்து என்னைக்குமே குறையாது. முருங்கைக்கீரையில இரும்பு சத்து ரொம்ப அதிகமா இருக்கறனால இதை நாம செடிகளுக்கு லிக்விட் ஃபர்டிலைசராவோ இல்லைன்னா பவுடர் ஃபர்டிலைசராவோ திட உரமாவும் திரவ உரமாவும் நம்ம தாராளமா கொடுக்கலாங்க. இது வந்துட்டு நாம பச்சை இலையா கொடுத்தாலும் சரி இல்ல காய்ஞ்சு போன இலைகளா கொடுத்தாலுமே அதுக்கான சத்து வந்து என்னைக்குமே குறையாது. இதை வந்துட்டு நான் வந்து பவுடர் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். ஸோ நமக்கு எப்பமெல்லாம் மழை பெய்யுதோ வேப்பம் புண்ணாக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாத நேரத்துல வந்து இந்த பவுடர் வந்து நம்ம தாராளமா யூஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை கிடைச்சாலுமே காஞ்ச கருவேப்பிலையுமே சேர்த்து நம்ம பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒன்ஸ் வந்து அரைச்சி வச்சிட்டாலே போதுங்க. இது வந்து கெட்டு போற பொருளும் கிடையாது. ஒவ்வொரு தொட்டிகளுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன் வீதம் நம்ம கொடுத்துட்டு வரலாம். முருங்கைக்கீரையை எடுத்து ஒரு 2 நாள் பாத்துட்டீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே ரூம் டெம்பரேச்சர்லயே காய வச்சிங்க அப்படின்னாலே நல்லா காஞ்சிருங்க. இதோட இலைகள் மட்டும் இல்லாம அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன காம்புகளையுமே நாம உரமா கொடுக்கறதுக்கு வந்து பயன்படுத்தலாம். அந்த காம்புகள்ல அந்த குச்சிகள்லயுமே அவ்வளவு சத்துக்கள் இருக்குங்க. அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. முருங்கைக்கீரையை பொறுத்தளவுல அந்த மரத்துல இருந்து எதுவுமே நமக்கு வேஸ்ட் கிடையாதுங்க. அதோட தண்டுகளா இருக்கட்டும் கீரைகளா இருக்கட்டும் எல்லாத்தையுமே நாம உரமா பயன்படுத்தலாம். இன்கேஸ் நீங்க வாங்கின முருங்கைக்கீரை வந்து அழுகி போயிருச்சு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க. அதுல ஒரு லேயர் வந்துட்டு மண்ணோ இல்லைன்னா கோகோபீட் ஃபில் பண்ணிட்டு இந்த அழுகி போன கீரைகளை ஃபுல்லா போட்டுட்டு அதுக்கு மேல வந்துட்டு கொஞ்சமா மண்ணை போட்டு மூடிடுங்க. ஒரு வாரத்துல எல்லாம் அந்த கீரைகள் எல்லாம் மக்கி நமக்கு அந்த மண் கலவையை ரொம்ப தரமான மண் கலவையா மாத்தி கொடுத்துரும். ஸோ ஒரே பொருள நமக்கு எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குங்க. நாம உணவா சாப்பிடும் போது மட்டும் கிடையாது, அதை செடிகளுக்கு நம்ம உணவா கொடுக்கும் போதுமே அவ்வளவு சத்துக்கள் இந்த முருங்கைக்கீரையில இருக்கு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதை வந்துட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை, நமக்கு மழை வந்தாலும் வரலைனாலும் சரி வாரத்துக்கு ஒரு தடவை செடிகளுக்கு வந்துட்டு தாராளமா கொடுத்துட்டு வரலாங்க. இதை நீங்க லிக்விட் ஃபர்டிலைசராகவும் கொடுக்கலாம், இல்லைன்னா திட உரமாவும் கொடுக்கலாங்க. லிக்விட் ஃபர்டிலைசரா செய்யணும் அப்படின்னா முருங்கைக்கீரை கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து ஒரு 15 நாள் போல நம்ம அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் பண்ணி அதை செடிகளுக்கு நம்ம கொடுத்துட்டு வரும்போது இன்னுமே நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இந்த நாட்டு சர்க்கரை எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னா அதுல நுண்ணுயிர்களை வந்து பெருக்கமடைய செய்யறதுக்கு தான் நாட்டு சர்க்கரை. ஸோ எல்லா உரங்கள்லயுமே நம்ம என்ன வீட்டுல தயாரிச்சாலுமே ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை நீங்க சேர்த்து செஞ்சு பாருங்களேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்து செய்யும் போது அதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. காய் வைக்கக்கூடிய பூச்செடிகள் இருக்கு.
இந்த உரத்தை நாம முக்கியமா காய்கறி செடிகளுக்கு கொடுக்கலாங்க. கொடி வகைகளா இருந்தாலும் சரி, இல்லைன்னா காய்கறி செடிகள், தக்காளி, மிளகாய், உங்களுக்கு கத்தரிக்காய் மாதிரியான செடிகளா இருந்தாலும் சரி, நீங்க தாராளமா கொடுக்கலாம். உங்களுக்கு பூக்கள் உதிர பிரச்சனை இல்லைன்னா கூட நம்ம கொடுக்கலாங்க. அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு காய்கள் வந்துட்டு நல்லா கொத்து கொத்தா காய் பிடிக்கிறதுக்கு இந்த உரம் ரொம்பவே எஃபெக்டிவா இருக்கும். ஸோ இது வந்து நான் மெயினா கொடுக்கறது பாத்தீங்கன்னா என்னுடைய தக்காளி செடிகளையும் என்னோட கத்திரி செடி, அப்புறம் வந்து தட்டைப்பயிறு, இந்த மாதிரியான செடிகள்ல கொடுக்குறேங்க. கொத்தவரை இந்த உரத்தை நான் முக்கியமா என்னோட கொத்தவரை செடிக்கு கொடுக்குறேங்க. இதுல வந்துட்டு குட்டி குட்டியான பூக்கள் இருக்கறனால சப்போஸ் மழை கொஞ்சம் ஸ்பீடா அடிச்சாலுமே பூக்கள் உதிரக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்றதுக்கு நாம ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா கூட இந்த செடிகளுக்கு நம்ம வந்துட்டு இந்த உரம் வந்து கொடுத்து வைக்கலாங்க. இந்த உரத்தை மழைக்காலங்களில் மட்டும்தான் கொடுக்கணுமா அப்படின்னா கிடையாது. ஸோ மழைக்காலங்கள்ல செடிகளுக்கு அதிகப்படியான சத்து தேவைப்படும் போது இதை வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை தாராளமா கொடுக்கலாங்க. இதுவே வெயில் காலங்கள்ல அப்படிங்கும்போது பெருசா சத்து தேவைப்படாது. மழை வந்தா மட்டும்தான் நமக்கு வந்து சத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஒரு ஸ்பூன் வீதம் கொடுக்கலாம். நீங்க மண் கலவை தயார் பண்றீங்க அப்படின்னாலுமே அந்த மண் கலவையிலுமே வந்துட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் போல நீங்க சேர்த்து மண் கலவை தயார் பண்ணலாங்க. ரொம்பவே காஸ்ட் எஃபெக்டிவான ஒரு உரம் தான், ரொம்பவே செலவில்லாத ஒரு உரம் தான். ஆனா இதுக்கான பலன்கள் வந்துட்டு ரொம்பவே அதிகமா இருக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டுல சும்மா நம்ம வேஸ்டா நம்ம தூக்கி போடுற பொருளை வச்சு கூட இந்த உரங்கள் வந்து தாராளமா நம்ம கொடுக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.